திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம்.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயென்னா முன்னம் தீசேர் மெழுகுப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே தூயிலின் பரிசேலோரெம்பவாய்.
திருச்சிற்றம்பலம். நாம் இப்பொழுது ஏழாவது திருவெம்பாவை அன்னே இவையும் சிலவோ என்ற பாடலின் பொருளை காண இருக்கிறோம். அன்னே அப்படின்னா தாயே, என்னம்மா அப்படிங்கிறோம்ல, அன்னேன்னா தாயேங்கிற அர்த்தம். அன்னே இவையும் சிலவோ, இதெல்லாம் தான் உன்னுடைய சில குணங்களா. பல அமரர், அமரர்னா இந்த இடத்துல தேவர்கள், தேவர்களை குறிக்கிறது. தமிழில் அமரர்னா இந்த பூலோகத்தில் இறந்தவங்களை குறிக்கும், அவர் அமரர் ஆயிட்டார் அப்படின்னு. இந்த இடத்துல வந்து அமரருங்கிறது தேவர்கள், இறப்பு இல்லாதவர்கள். ஸோ பல அமரர்கள், பல தேவர்கள் கூட உன்னற்கரியான், உன்னற்குனா நினைப்பதற்கு அரியான், அரியவன், ரொம்ப ரேர், அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாதவன் ஒருவன், அவன் ஒருத்தன்தான், ஒன் அண்ட் ஒன்லி அப்படின்னு சொல்கிறோம்ல, அவன் ஒருவன். இருஞ்சீரான், இரும் அப்படின்னா ரொம்ப பெரிய சிறப்பை உடையவன், சீர் சிறப்பு, இருஞ்சீரான்னா மிகப்பெரிய சிறப்பை உடையவன். அப்படிப்பட்ட சிவன் சின்னங்கள் கேட்ப, சின்னங்கள்னா சில அறிகுறிகள். இப்போ காலையில் தூங்கிட்டு இருக்கோம், விடிஞ்சிடுத்துங்கிறதுக்கு சில அறிகுறிகள், கோழி கத்துறது, வெளிச்சம் வர்றது, அந்த மாதிரி சில சவுண்டு இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி மணி அடிச்சுண்டே இல்லை தாளம் போட்டுண்டே சிவனை பாடிண்டே வெடிக்காத்தால பாடிண்டு போகிற சில சின்னங்கள், சில அறிகுறிகளை கேட்ட உடனே சிவசிவா அப்படின்னு நீ எழுந்துண்டு வாய் திறந்து எழுந்துன்றுவ. தென்னா என்னா முன்னம் தீ சேர் மெழுகுப்பாய். தென்னா அப்படின்னா தென்னானுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, சவுத் தமிழகம், பாண்டியர்கள் அவர்கள் த கூறுவது தென்னாடு. ஓகே, அந்த தென்னா தெற்கை சேர்ந்த சிவனை என்ன அவன் எப்படிப்பட்டவன் என்று கூறுவதற்கு முன்னமே, முன்னம் அதுக்கு முன்னாடியே தீ சேர் மெழுகொப்பாய், தீயில் சேர்ந்த மெழுகு எப்படி உருகுமோ அந்த மாதிரி நீ உருக ஆரம்பிச்சிடுவ. என்னானை என்னரையன் இன்னமுதென் ரெல்லோமும், என்னானை என்னுடைய ஆண்டவனை அல்லது எங்களுக்கு ஆணை போன்ற பலத்தை கொடுப்பவனை என்று பொருள் கொள்ளலாம். என் அரையன் எங்களுடைய அரசன், இன்னமுதன் அமுதம் போன்றவன் இனியவன் என்று எல்லோமும் நாங்கள் எல்லோரும், எல்லோமும்னா எல்லோரும் சொன்னோம் கேள். நாங்கள் எல்லாரும் வேற வேற விதமா, வெவ்வேறாய் வேற வேற விதமா சிவனை பற்றி விதவிதமா உன்கிட்ட சொல்லி கூட இன்னும் துயிலுதியோ, இன்னமும் நீ தூங்கிட்டு தான் இருக்கியா? வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். வன்னெஞ்ச, வல் அப்படின்னா வன் அப்படின்னா ரொம்ப கல் போன்ற இதயத்தை உடைய பெண்கள் போல நீ இன்னும் எழுந்துக்காம படுத்துண்டே இருக்கிறதுனால, வாழா கிடத்தியால் சும்மா தூங்கிண்டே இருக்கிறதுனால என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். நீ எப்படி இன்னும் இந்த தூக்கத்துக்கு அடிமையாய் தூங்கிட்டு இருக்க? இதை பற்றி யோசிச்சு பார்த்துட்டு நீ எங்க கூட வந்து சிவனை பாடுவதற்கு எங்கள் கூட வா என்று அழைக்கிறார்கள்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.